ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி வீரபத்திரன் ஆசாரி, விஸ்வகர்மா சமூகம். தற்போது பொதுமக்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லப்போகிறேன். அது என்னவென்றால், தினமும் உழைக்கிறோம், தினமும் சாப்பிடுகிறோம். நிம்மதியாக ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்கணும். மன நிம்மதியாக, உடம்பு வலி இல்லாமல், உழைப்பாளிக்கு உடம்பு வலி போக கட்டில் மெத்தை தலகாணி ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியம். கவனமாக கேட்டுங்க. அதனால் தரையில் படுத்தாலும் சரி, கட்டிலில் படுத்தாலும் சரி, நமக்கு உறங்குவதற்கு உடம்பு வலி, கை கால் அசதி போக, ஒரு வலி நலி இல்லாமல் உறக்கம்தான் மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். உங்களுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை விலை மலிவாக, விலை விலை குறைவாக கட்டில் மெத்தை தலகாணி செட்டப்பாக கொடுக்கிறேன். அனைத்தும் தலவாணி இலவசம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு கண்டுபிடிப்பு. ஒரு ஆறு அடி நீளம், மூணு அடி அகலம், பெட்டு ரெண்டு இன்ச்சு கனம், அப்படி செட்டப்பாக வந்துடுது. வீட்டுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மடிச்சும் வச்சுக்கலாம். ஒரு நபர் தூங்கலாம், நல்லா ஆடல் பாடலாம். வெறும் மூவாயிரத்து ஐநூறுரூவா. அதுக்கு ஒரு தலகாணி இலவசமாக கொடுக்குறேன். மார்க்கெட் ரேட்டே இன்றைக்கி மூவாயிரத்தி இரநூறுவா, மூவாயிரத்தி முந்நூறுரூவா வருது. நம்ம கட்டிலுக்கு நூறுரூவா இரநூறுவா கிடைச்சா போதுன்னு சொல்லி குறைந்த விலை நிறைந்த லாபம். அப்படி ஆறு அடி நீளம், மூணு அடி அகலம், ஒரு தலவாணி இலவசம், மெத்தையோட தலவாணியோட கட்டிலோடு கொடுக்குறேன். வெறும் மூணாயிரத்து ஐநூறுரூவா மட்டும். நல்ல உறக்கம் வரும், நல்ல மெது மெதுன்னு கட்டில் மெத்தை இருக்குது. அதேமாதிரி இரண்டு நபர் படுக்கக்கூடிய ஆறு அடி நீளம், நாலு அடி அகலம், தலவாணி ரெண்டு தலவாணி இலவசம், வெறும் நாலாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கிறேன். விலை கம்மி, விலை மலிவு. அதே மாதிரி ஹோம் பெட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப விலை கம்மி. ஆறு அடி நீளம், மூணு அடி அகலம், ரெண்டு இன்ச்சு கனம், வெறும் ஆயிரம் ரூபா மட்டும். அதுக்கு ஒரு தலவாணி இலவசம். அதே மாதிரி ஆறு அடி நீளம், நாலு அடி அகலம், ரெண்டு இன்ச்சு கனம், ரெண்டு தலவாணி இலவசம், வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அதே மாதிரி பாய் பெட்டு பார்த்திங்கன்னா ஆறுக்கு மூணு சைஸு பாய் பெட்டு, ஒரு நபர் படுக்கக்கூடியது, வெறும் ஆயிரம் ரூபாய். தலவாணி ஒரு தலவாணி இலவசம். அதே மாதிரி ஆறுக்கு நாலு சைஸு பாய் பெட்டு ஆயிரத்தி இரநூறு ரூபாய், இரண்டு தலைவாணி இலவசம். அதே மாதிரி குடும்ப பெட்டு ஏழு அடி நீளம், ஏழு அடி அகலம், அஞ்சு பேர் படுக்கலாம், ஆறு பேர் படுக்கலாம். குடும்பமே பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்களோட சேர்ந்தாப்புல உறங்கலாம். வெறும் பெட்டு, அதுக்கு நாலு தலகாணி, மொத்தம் சேர்த்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். மொட்டை மாடியில் போட்டு படுத்துக்கலாம் காத்தோட்டமாக குடும்பமே. வெயில் காலத்தில், மழை காலத்துலேயும் தரையில் விரித்து போட்டு படுத்துக்கலாம். ஏழு அடிக்கு நீளம், ஏழு அடி அகலம், நாலு தலைவாணி இலவசம், வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலவம் பஞ்சு மெத்தை கட்டில். இலவம் பஞ்சு மெத்தை கேள்விப்படுறீங்க. திக்னஸ் நாலு இன்ச்சு, ஆறு அடி நீளம், ரெண்டரை அடி அகலம். அதுக்கு கட்டில் மெத்தை ஒரு தலைவாணி இலவசம், வெறும் ஐயாயிரம் ரூபாய். வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான். அனைவரும் கட்டில் மெத்தை தலகாணி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் உறங்கக்கூடிய சம்பவம். எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ சாப்பிட்றோம், நிம்மதியாக நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு கட்டிலில் போய் படுக்கிறோம். காலையில் விடிஞ்சால் ஆறு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறோம். அந்த உடல் வலி போக நிம்மதியான தூக்கத்தில் உறங்க உங்களுக்கு விலை மலிவாக, விலை குறைவாக, ஒரு செட்டப்பாக கட்டில் மெத்தை தலகாணி அப்படி ஒரு செட்டப்பாக கொடுக்கிறேன். விலை மலிவு. வீரகனூர் போஸ்ட்டு, பின்கோடு அறுபத்தி மூணு அறுபத்தொன்று பதினாறு, தலைவாசல் வட்டம், சேலம் மாவட்டம். செல் நம்பர் குறிச்சிங்க, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு. இன்னொரு தடவை சொல்கிறேன் குறிச்சிங்க, தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு எழுபத்தி மூணு. Veerapathiran Sri Amman furniture, Veeraganur bus நிலையம். ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வெளியூர் அனுப்பணும் என்றால் பாதி பணம் பில் பணம் கட்டி டெபாசிட் செய்துவிட்டு கூகுள் பே, ஃபோன்பேயில் அனுப்பலாம். உங்கள் ஊர் அட்ரஸ்ஸு அனுப்புனீங்கன்னா நம்ம பார்சல் சர்வீஸில் எம்எஸ்எஸ் புக்கிங் ஆஃபீஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுகிறேன். எம்எஸ்எஸ் வண்டி புக்கிங் ஆஃபீஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துக்கும் போய் கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறது. பார்சல் சார்ஜு நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புக்கிங் நான் செய்து அந்த அட்ரஸுக்கு கண்டிப்பாக அனுப்புகிறேன். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு மனிதன் உறங்கக்கூடிய சம்பவம் ஒரு உன்னிப்பான சம்பவம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்ட நஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் தூக்கம் நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் வேலை வேட்டைக்கு போய் உண்ண உணவு சாப்பிட்டு ஒரு உறக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம். அந்த உறக்கத்திற்கு உங்களுக்கு ஒரு அருமையான யோசனை. விலை கம்மி, விலை மலிவு. வேறு எந்த கடையிலும் நீங்கள் விசாரித்து விட்டு வந்து என்னிடம் வாங்கி கொள்ளலாம்.
ஹோல்சேல் ரேட்லேயும் நான் தர தயாராக உள்ளேன். அதற்கு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கொஞ்சம் விலை மலிவாக சொல்லித்தரப்படும். சேர்ந்தாப்பில் மூணு பெட்டு, அஞ்சு பெட்டு, அஞ்சு கட்டில், நாலு கட்டில், மூணு கட்டில் இப்படி மொத்தமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் விலையை குறைத்தும் கொடுக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் என்னுடைய செல் நம்பர் மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணலாம் சார். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். உண்மை, உழைப்பு, நீதி, நேர்மை, நியாயம் அனைத்தையும் கடைபிடியுங்கள். அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். அனைத்து வாடிக்கையாளர்களும் அனைத்து பொதுமக்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கடை உரிமையாளர்களும் இதுபோல் குறைந்த விலை நிறைந்த லாபம் சம்பாதியுங்கள். வாழ்க்கையில் முன்னேறலாம், வெற்றி பெறலாம், ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். வணக்கம், நன்றி சார். ஜெய்ஹிந்த் இந்தியா.